vetrivel முருகனுக்கு அரகரோகரா. திருப்புகழும் திருவருளும் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் Patrikaidotcom அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று என்ன பாடல் பார்க்க போகிறோம் தெரியுமா? கனகம், அதாவது தங்கத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் ஒரு பாடல். அதை பார்க்கலாமா? அது திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறது. கனகம் திரள்கின்ற பெருங்கிரிதனில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர் மிஞ்சிய செண்டை எரிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்த விதம் புனர் கவளம் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடும் முருகோனே. பனக்கம் துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்று அவர் அன்பு கொள் மருகோனே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவம் என்று கழிந்திட வந்து அருள் புரிவாயே. அனக்கன் பெயர் நின்று உருளும் திரி புறமும் திரி வென்றிட என்புடன் அழல் உந்த நகும் திரள் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடு டுண்டுடு டுண்டுடு டுண்டு என அதிர்கின்றட அண்டம் நெறிந்திட வருசூரர் மனமும் தழல் சென்றிட அன்று அவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வெந்தனில் வந்து அருளும் கனப்பெரியோனே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளம் ஒன்று பரம்கிரி வந்து அருள் பெருமாளே. என நேயர்களே, இந்த பாடலை கண்டுவிட்டீர்களா? முதலில் என்ன சொல்கிறார்? கனகம் திரள்கின்ற என்று கூறுகிறார். கனகம் என்றால் பொன். பொன் அப்படி கொட்டி கிடக்கிறதாம். எங்கு கொட்டி கிடக்கிறது? பெருங்கிரிதனில் என்று arunagirinathar கூறுகிறார். பெருங்கிரி என்பது இமயமலையை தவிர்த்து பெருங்கிரியா என்று நாம் ஆச்சரியப்படலாம். ஆம், அந்த மேரு மேருமலை பெருங்கிரி பலருக்கு பல தேவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த இடம். அதில் அவ்வளவு தங்கம் இருக்கிறது. தங்கம் அப்படி கொட்டி கிடக்கிறது. அதை தகன் தகன் என்று கதிர்மிஞ்சிய செண்டை எரிந்திடு கதியோனே என்று கூறுகிறார். கதியோனே என்பது முருகனை கூறுகிறார். அதாவது புகலிடம் தந்தவனே என்று. முருகனா என்று நாம் அதிசயப்பட வேண்டாம். உக்ர பாண்டியன் என்ற வழுதி என்று கூறுவோம் அல்லவா? அந்த உக்ர பாண்டியன் சுப்பிரமணிய சாரூபம் பெற்றவன். அதாவது முருகன் பிறந்தான் என்று கூறாமல் சுப்பிரமணிய பரசுப்பிரமணிய சாரூபம் பெற்றவன் தான் இந்த உக்ரபாண்டியன். ஒரு முறை அவன் ஆட்சி மதுரையில் ஆட்சி செய்யும் போது பஞ்சம் வந்துவிட்டது. அதனால் பல துன்பங்கள் நிறைந்து இருந்தது. அதனால் அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் சோமசுந்தர கடவுளை அணுகினான். இருந்தாலும் அவனுடைய கனவில் சோமசுந்தர கடவுள் வந்து அங்கு ஒரு மேருமலை இருக்கிறது, அதை நான் உனக்கு ஒரு செண்டை தருகிறேன். செண்டு செண்டை என்றால் அது ஒரு ஆயுதம். அது எப்படி இருக்கும் என்றால் அது ஒரு குச்சி போல வளைந்து இருக்கும், நுனியில் வளைந்து இருக்கும். அதை நீ என்ன செய்ய வேண்டும், அந்த மேருமலையை மலையை நீ அடிக்க வேண்டும். அடித்தால் அது உனக்கு பொன்னை தரும் என்று கூறினார். அவன் எழுந்தவுடன் அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சரி என்று படைகளை திரட்டி அவன் மறுபடியும் சோமசுந்தர கடவுளை எண்ணி அவரிடம் அவருடைய ஆலயத்துக்கு சென்று பிறகு அவன் அந்த மேருமலையை நோக்கி சென்றான். மேருமலையை நோக்கி மேருமலையே மேருமலையே வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிட்ட பொழுதும் மேருமலை வரவில்லை. மேருமலை என்றால் மலையே வந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். அதற்கு தேவதைகள் தேவதைகள் இருக்கிறார்கள். அந்த தேவதைகள் உருக்கொண்டு வருவார். அப்படி என்ன உரு என்றால் நாலு தலை எட்டு கைகள் கொண்ட அந்த மேருவின் தலைவன் தே தேவதை தேவதை வருவார். இவன் காத்திருந்தான், வரவே இல்லை. இருந்தாலும் அவனுக்கு கோபம் வந்தது. கோபம் வந்து கையில் செண்டை இருந்தது அல்லவா, சோமசுந்தர கடவுள் கொடுத்திருக்கிறாரே, அந்த செண்டையால் தகன் தகன் என்று, அதாவது பல பல என்று இருந்தது அந்த செண்டை. அதால் அவன் நன்றாக அடித்தானாம். அடித்தவுடன் அந்த மேருமலையோட தலைவன், அதாவது அந்த தேவன் தேவதை வந்தான். வந்தவுடன் என்னை மன்னியுங்கள், நீங்கள் அடித்தது எனக்கு வ வலிக்கிறது என்று கூறி அவன் வந்து விஷயத்தை சொன்னான். என்ன விஷயம், ஏனப்பா இவ்வளவு நேரம் கழித்து வந்திருக்கிறாய் என்று கேட்டார் அந்த பாண்டியன். அப்பொழுது அவன் சொன்னான், எப்பொழுதுமே நான் இந்த உருவோடு, அதாவது நான்கு தலைகளும் எட்டு கைகளுமாக நான் சோமசுந்தர கடவுளை தினமும் தொழுது வருவேன். இங்கிருந்து அங்கு போய் தொழுது விடு வருவேன். இன்று என்ன ஆயிற்று, ஒரு மாதர் வசம் என் மனம் கலங்கி அங்கேயே நின்று விட்டேன், தொழுதல் இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் உங்களுடைய அடியை பெற்றேன் என்று, இந்த தண்டனையை பெற்றேன் என்று அந்த தெய்வம் தெய்வம் அல்ல அந்த தேவதை கூறியது. உடனே தான் வந்த விஷயத்தை சொன்னார். இதே போல் சோமசுந்தர கடவுள் கூறினார், அங்கு அதை அடித்தால் அது நிறைய உனக்கு தங்கம் தரும் என்று. அப்பொழுது அந்த தேவதை குறித்து, அங்கு இருக்கிறது, நான் எங்கு இருக்கிறது என்று காண்பிக்கிறேன். அது ஒரு குகை மாதிரி இருக்கும், அது அதில் மூடி போட்டிருக்கும். அந்த மூடியை திறந்துவிட்டு அதற்குள் தாங்கள் நுழைந்து அதிலிருந்து எத்தனை நீ தங்கம் வேண்டுமோ பொன் வேண்டுமோ அவ்வளவும் நீங்கள் எடுத்து செல்லலாம் என்று அவர் எந்த இடத்தில் இருக்கிறது என்று அந்த தேவதை கூறிற்று. அதே போல் அந்த பாண்டியனும் அந்த இடத்துக்கு சென்று அந்த மூடியை திறந்து அங்கிருந்த த அந்த தங்கங்களை பார்த்து அதிசயித்து வேண்டுமளவு அவன் எடுத்துக்கொண்டு வந்து அந்த மூடியையும் அதில் வைத்து விட்டான். ஆனால் சோமசுந்தர கடவுள் என்ன சொன்னார்? உன்னுடைய இலச்சினையை அதில் பொறித்து விடு என்று. அதே போல் அவன் இலச்சினையும் பொறித்துவிட்டு திரும்பி வந்து மறுபடியும் தன்னுடைய இடத்திற்கு மதுரைக்கு வந்து அந்த பொன் பொன்னால் அந்த பஞ்சத்தை தீர்த்தான், மக்களை வாழ்வித்தான். அதனால் தான் தகன் தகன் என்றிடு கதிர் மிஞ்சிய செண்டை. கதிர் என்றால் என்ன? ஒரு ஒளி. அந்த ஒளி இந்த சூரியனுடைய கதிரையை விட மிஞ்சி இருந்ததாம், அதிகமாக இருந்ததாம். அந்த செண்டையை அதன் மேல் அடித்தவுடன் அந்த செண்டையை தக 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 என்று மின்னியது அல்லவா, அது சூரியனின் கதிரையை விட அதிகமாக ஒளிவிட்டு பிரகாசித்தது. அதனால் அதை எரிந்திடு கதியோனே என்று கூறுகிறார். முருகனைத்தான் கூறுகிறார். முருகனின் அந்த அம்சமாக இருக்கிறானே அந்த உக்ரபாண்டியன், அவனைத்தான் கூறுகிறார், புகலிடமானவரே என்று. அடுத்து பிள்ளையாரின் சகோதரனே என்று கூறப்போகிறார். எப்படி கூறுகிறார் என்று நாம் பார்க்கலாம். கடம் மிஞ்சி அனந்த விதம் புனர். கடம் மிஞ்சி என்றால் மதம், மதம் அதிகமாகி அவர் நிறைய சாப்பிடுவார். அனந்த விதம் புனர் என்றால் அந்த அளவில்லாத வகைகளான உணவுகளை எப்படி சாப்பிடுவார்? கவளம் கவளமாக, உருண்டை உருண்டையாக அப்படியே அள்ளி கொண்டு சாப்பிடுவார். அப்படி சாப்பிட்டு வளர்ந்திடு கரியின் துணை. கரி என்றால் கரிமுகன், அந்த யானையின் முகத்தை கொண்டவன். அவனை சகோதரனாக வைத்திருக்கும், என் சகோதரன் என்று பிறந்திடு, சகோதரனாக இருக்கும் அப்படி பிறந்திடு முருகோனே என்று முருகப்பெருமானை கூறுகிறார். அடுத்தது மாமாவை கூறுகிறார். பனக்கம் துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் என்று கூறுகிறார். கன அதாவது பனக்கம் என்றால் என்ன? பாம்பு. எந்த பாம்பு உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆதிசேஷன் மீது அவர் அழகாக துயில் கொள்கிறார். அந்த ஞான ஞானத்துயில், அரித்துயில் என்று கூறுவோம். அந்த ஞானத்துயிலில் துயில்கின்ற திறம் எல்லோருக்கும் அப்படி வருவதில்லை. அப்படியே படுத்துக்கொள்வதற்கு யாருக்குமே முடியாது. ஒரு மணி நேரம் படுத்தாலே நம் நமக்கு உடம்பை வலிக்கும். அவர் திறமையானவர், அப்படி படுப்பதில் திறமையானவர். அரித்துயிலாகிய யோக நிதிரையில் அவர் புலமை பெற்றவர். கடல் அப்படிப்பட்டவர் என்ன செய்தார்? கடல் முன்பு கடைந்த பரம்பரர். பரம்பரர் என்றால் என்ன? பெரிய பொருளாக விளங்குபவர். கடலை முன்னால் முன்னால் எப்படி கடைந்தார் என்றால், சுரரும் அசுரர்களும், சுரர்கள் என்ன செய்தார்கள்? இருவருக்குமே எப்பொழுதுமே போர் வரும். அப்பொழுது அசுரர்கள் அப்படியே இருப்பார்கள், சுரர்கள் நிறைய சுரர்கள் என்றால் தேவர்கள், தேவர்கள் இறந்து விடுவார்கள். ஆனால் அவர்களுடைய கணக்கில் குறைந்து கொண்டே வந்தது. ஆனால் இவர்களுடைய கணக்கில், அசுரர்களுடைய கணக்கில் குறையாமல் இருந்தது. ஏனால் சுக்கிராச்சாரியார் இறந்தவர்களை எழுப்பி விடுவார். அதனால் இவர்கள் எல்லோரும், தேவர்கள் எல்லோரும் திருமாலிடம் சென்று என்ன செய்வது, எங்களுக்கு நீண்ட ஆயுள் வேண்டும் என்று கூறியதன் பேரில், அப்பொழுது நீங்கள் அமிர்தம் சாப்பிட்டால் சரியாகிவிடும் என்று அமிர்தம் இந்த பாற்கடலில் கடைய வேண்டும், எப்படி கடைய வேண்டும் என்று சொல்லி கொடுத்தார். மந்திரமலையை வைத்து அந்த மத்தாக வைத்து வாசுகியை நாணாக்கி அதை கடைய வேண்டும் என்று ஒரு பக்கம் அசுரர்களும் ஒரு பக்கம் தேவர்களும் இருந்து, அசுரர்கள் வாய்ப்பக்கமும் தேவர்கள் வால் பக்கமும் இருந்து அதை கடைந்தனர். ஆனால் அந்த மந்திரமலை என்ன ஆயிற்று? இங்கேயும் அங்கேயும் ஆடிற்று. அதனால் இவர் என்ன செய்தார்? திருமால் கூர்மாவதாரம் எடுத்தார். கூர்மாவதாரம் எடுத்து அதை தாங்கி பிடித்தார். உடனே முதலில் விஷம் வந்தது என்னவோ, பிறகு இந்த அமிர்தம் வந்தது. அதனால் படரும் புயல் என்றவர் அவர் எப்படி இருக்கிறார்? கடல் முன்பு கடைந்த பரம்பரர் என்று எவ்வளவு அழகாக ஒரே வரியில் கூறிவிட்டார் இந்த முழு கதையும். இவர் யார்? படரும் புயல் என்ப எங்கு படர்பவர்? ஆகாயத்தில். ஆகாயத்தில் படர்ந்த அந்த பசுமை நிறம், நீல நிறம் என்று கூட சொல்லலாம். நீல நிறம் படைத்தவர். அப்படி என்றவர் அன்பு கொள். அந்த திருமால் இவரிடம் அன்பு கொள்கிறாராம். மருகன் என்று கூறுகிறாரே, மருகன் என்றால் சகோதரியின் மகன். திருமாலின் சகோதரியார் பார்வதி, பார்வதியின் மகன் என்று கூறுகிறார். உருளும் திரிபுரமும் திரிவென்றிட இன்புடன் அழல் உந்த. உருள்கின்றதாம் திரிபுரம். திரிபுரம் என்பது கமலாக்ஷன், வித்யுன்மாலி, தாரகாக்ஷன் என்று மூன்று பேர் சிவபெருமானிடமிருந்து தாங்கள் இங்கிருந்து அங்கு தாவ வேண்டும், எங்களுக்கு பறவை போல இறக்கை வேண்டும் என்று அவர்கள் பல நாட்கள் தவம் இருந்து பெற்றார்கள். ஆனால் என்ன செய்தார்கள்? அப்படி அவர்கள் அவ வரம் பெற்றார்கள். ஆனால் என்ன செய்தார்கள்? மக்களை துன்புறுத்தி, மக்களை மட்டுமல்ல தேவர்களையும் துன்புறுத்தி அவர்கள் மேல் உட்கார்ந்து எல்லோரையும் அழித்தார்கள். அதனால் தேவர்கள் சிவபெருமானிடம் வந்து முறையிட sivaperuman என்ன செய்தார்? நான் அழிக்கிறேன், மூன்று பேரும் ஒரே நேர்கோட்டில் தைப்பூசத்தில் வருவார்கள், அப்பொழுது நான் அழிக்கிறேன் என்று. அப்பொழுது இவர் இவருக்காக தேரையெல்லாம் அவர்கள் அமைத்தார்கள். தேவர்கள் தேர் அமைத்தார். ஆனால் இவர் என்ன செய்தார்? அந்த தேரின் மேல் ஏறி முதலில் தேர் உடைந்தது, தேருடைய அச்சு உடைந்தது. ஏனென்றால் பிள்ளையாரை முதலில் வணங்காமல் தொழுததினால், தொழாமல் இந்த செயலை செய்யறது செய்வதற்கு முன்வந்ததால் தேரின் அச்சு உடைந்தது. பிறகு அதை சரி செய்து பிறகு அவர் அதில் ஏறினார். ஆனால் என்ன செய்தார்? எந்த ஆயுதமே உபயோகிக்காமல் நகைத்தார். ஒரு புன்னகை. அந்த புன்னகையிலிருந்து நெருப்பு போய் அந்த மூன்று திரிபுரத்தையும் அழித்தது. அதனால் உருளும் திரிபுரமும் திரிவென்றிட இன்புடன் அழல் ஓந்த. அழல் என்றால் என்ன? நெருப்பு. நெருப்பு அப்படியே சென்று நக்கும் திரள் கொண்டவர். ஒரு சிரிப்பினால் அந்த திரள்னால் அந்த திறமை படைத்ததினால் அதிலிருந்து தழல் அங்கு போய் அந்த மூன்று புறத்தையும் அழித்தது. அடல் வந்து முழங்கியிடும் பறை, அது முடிந்து விட்டது. சிவபெருமானின் பெருமை முடிந்து விட்டது. அடல் வந்து முழங்கியிடும் பறை என்றால் வாழ்வலியினாலும் தோல்வலியினாலும் அந்த பறைகளை எல்லாம் கொட்டி கொண்டு வருகிறார்களாம். யார் வருகிறார்கள்? சுரர் சூரர்கள் வருகிறார்கள். டுடு டுண்டுடு டுடு டுடு டுன் டுடு டுடு என அந்த சத்தம் வருகிறது அதிர்கின்றிட. அப்பொழுது என்ன ஆகிறது? அதிர்கின்ற அதிர்கின்றிட என்றால் உலகம் அதிர்கிறதாம். அப்படி அவர்கள் நடந்து வருகிறார்களாம். அந்த நடையே அப்படி வலிமையாகி இருக்கிறது. அண்டங்கள் எல்லாம் நெறிந்தனவாம். அப்படி வரு சூரரை அவருடைய மனமும் அந்த நெருப்பு பற்றுமாறி எரிய தழல் வென்றி சென்றிட அன்று அவர் என்று என்றைக்கு அவர்கள் போர் புரிந்தார்களோ அன்று உடலும் குடலும் கிழி கொண்டிட. முருகன் என்ன செய்தான்? அவர்கள் அப்படி வருகிறார்களாம், வலிமையாக வருகிறார்கள், தான் தான் வெற்றி பெறப் போகிறோம் என்று எல்லோ எல்லாமே அதிர்கின்றன. ஆனால் என்ன ஆயிற்று? அவர்களுடைய உடலும் குடலும் கிழியும்படி இவன் ஒரு அந்த வேலை செலுத்தினான். கிழி கொண்டிட மயில் வெந்த நெல் வரும் கன பெரியோனே. எதில் எதில் வந்தான்? எப்பொழுதுமே முருகன் என்றால் வேல் மயில் இருக்கத்தானே இருக்கும். அதனால் முருகன் மயிலில் வந்தானாம். மயிலில் வந்து அருளும் கன பெரியோனே என்று பெருமை பொருந்திய பெரியோனே என்று கூறுகிறார். மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய. மதியும் கதிரும் எங்கே இருக்கிறது? மேலே வானத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கிறது அல்லவா? அந் அப்படி ஒரு வளப்பம் மிகுந்த என்று நாம் கண்டு கொள்ள வேண்டும். தடவும்படி என்றால் அதை உராசி கொண்டு போகிறதாம். உயர்கின்ற வனங்கள், வனங்களில் சோலைகள் இருக்கும் அல்ல, சோலைகளில் மரங்கள் இருக்கும், சோலைகள் இருக்கும், வனங்கள் இருக்கும். அதில் உள்ள மரங்கள் எல்லாம் மதியும் கதிரும் தடவும்படி இருக்கின்றதாம். அப்படி வளம் வளம் பொருந்திய இந்த திருப்பரங்கிரியில் வந்து அருள்கின்ற பெருமாளே என்று கூறுகிறார். திருப்பரங்கிரி என்றாலே உங்களுக்கு தெரியும், அங்குதான் திருமணம் நடந்தது. சூரபத்மனை வென்ற பின் tiruchendur இல் போர் புரிந்தார் அல்லவா? வென்ற பின் திருப்பரங்குன்றத்துக்கு வந்து sivaperuman ஐ பூஜித்து அதற்கு பிறகு தெய்வயானையை மணந்தார் என்று நாம் நமக்கு தெரியும். அதனால் இந்த பாடலில் என்ன பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இதில் என்ன நாம் குறிப்பாக காண வேண்டும்? பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் தன்னை பற்றி இழிவாக சொல்லிக் கொள்கிறார். எதற்காக? நமக்காகத்தான் சொல்லிக் கொள்கிறார். நான் அந்த கருவிலிருந்தே துன்பங்கள் அனுபவிக்கிறேன். கருவிலிருந்து பிறகு வெளிவர வெளிவந்து அதற்கு பிறகு பெரியவனாகி அதற்கு பிறகு குடும்பத்தில் வந்து மனைவியால் துன்பம், பிள்ளைகளால் துன்பம், பிறகு முதிர்ந்த பொழுது துன்பம் என்று பல துன்பங்களை அடைந்து விட்டேன் முருகா. பல துன்பம் உழன்று கலங்கி விட்டேன். நான் சிறியன், நான் சிறியன். தன்னை தாழ்த்தி கொள்கிறார். நான் ரொம் மிகவும் சிறியவன். புலையன், புலையன் என்றால் என்ன? கீழ்மகன் அல்லது புலால் உண்பவன் என்று வைத்துக் கொள்ளலாம். கொலையன், நான் கொல்லை கொலை புரியும் தன்மை உடையவன்.
பவம் என்று, பவம் என் பவம் என்றால் பிறப்பு. ஆனால் இதற்கு சரியான வார்த்தை என்ன என்றால், உச்சரிப்பு என்ன என்றால் பவம் என்று என்று கூறலாம். பவம் என்றால் நான் இவ்வளவு பாவம் செய்திருக்கிறேனே, அதையெல்லாம் கழிந்திட வேண்டும். அதனால் கழிந்திட நீ வந்து எனக்கு அருள் புரிந்தால்தான் என்னுடைய பாவங்கள்லாம் கழியும் முருகா என்று கூறுகிறார். அதனால் பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவம் என்று கழிந்திட வந்து அருள் புரிவாயே என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட முருகனை நாம் இந்த திருப்புகழாலும் பாமாலைகளாலும் நிறைய பாடல்கள் இருக்கிறது, வகுப்பு இருக்கிறது, எவ்வளவோ இருக்கிறது. arunagirinathar எழுதியிருக்கிறார். அதனால் அவரை பாடி து தொழுது துதித்தால் நம்முடைய துன்பங்கள் எல்லாம் சென்றுவிடும் என்று இந்த பாடலிலிருந்தே தெரிகிறது. அதை போல ம மேருமலை எப் எப்படி தங்கம் கொடுத்ததோ அதே போல் நானும் முருகனும் முருகனை வணங்கினால் அவனும் தங்கம் என்றால் என்ன, உயர்ந்த பொருள் என்று பொருள், உயர்ந்த பொருளை நமக்கு தருவான் என்று நாம் இந்த பாடலிலிருந்து கண்டு கொள்ளலாம். அதனால் முருகனை தியானம் செய்யுங்கள், thiruppugazh படியுங்கள். நன்றி, வணக்கம்.